Hi, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, சம்மர் டைமில் வெயிட் லாஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக நடக்கும். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த 4 மாதத்துலேயும் உங்களோட உடல் எடை குறைப்பு அப்படின்றது உடற்பயிற்சி இல்லாமல் ஈஸியாக நடக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் வந்து உங்களோட உடல் எடை குறைப்பை இந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னோட சேர்ந்து உங்களோட உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மார்ச் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய 90 டே வெயிட் லாஸ் சேலஞ்சில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேர், வயசு, ஹைட்டு, வெயிட்டு டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது மெடிக்கல் இஷ்யூ இருக்கா, டேப்லெட் எதுக்காவது எடுத்துக்கிறீங்களா அப்படின்ற டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு இந்த சேலஞ்சில் கலந்துக்கிறதுக்கு என்ன ப்ரொசீஜர் கேட்டு நீங்களும் வாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக ஈஸியாக உங்களோட உடல் எடையை குறைக்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களோட வெயிட் லாஸை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு உடனே எல்லாருமே முதல்ல செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் கண்டென்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஃபுல்லாக தவிர்த்துடணும் அப்படின்வாங்க. உண்மையாலுமே சுகர் கண்டென்ட்டை தவிர்த்தோம் அப்படின்னா நம்மளோட வெயிட் லாஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக நடக்கும் தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இதை நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. சுகர் கண்டென்ட் அப்படின்னா முக்கியமாக இந்த வெள்ளை சர்க்கரையை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாக இருந்தால் வெள்ளை சர்க்கரையை மட்டும் கட் பண்ணுங்க. ஆனால் நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுறீங்க, வெள்ளை சர்க்கரை கட் பண்ணுறீங்க, நாட்டு சர்க்கரை கட் பண்ணுறீங்க, வெள்ளத்தை கட் பண்ணுறீங்க. இது மட்டும் இல்லாமல் எந்தெந்த பழத்தில் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கோ எல்லா பழத்தையுமே கட் பண்ணிடுறீங்க. சாப்பாட்டை கட் பண்ணுறீங்க, ஏன்னா அதுலேயே வந்து கேலரிஸ் அதிகம், சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரைஸை கட் பண்ணிடுறீங்க. இது மாதிரி ஒட்டு மொத்தமாக எல்லா சுகரையும் கட் பண்ணிட்டு நீங்கள் ஒரு சேலஞ்ச் இருந்தீங்க அப்படின்னா சட சட சடன்னு உங்களோட வெயிட் லாஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியாகவே தான் நடக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கப்புறம் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் இப்போ சாப்பிடாம இருக்கக்கூடிய இந்த உணவுப் பொருட்களை அப்படியே வச்சுருப்பீங்க? வெயிட் லாஸ் ஆயிடுச்சு, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸில் ஆரம்பிப்பீங்க. சரி, வெள்ளை சக்கரை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு சக்கரை ஆரம்பிப்பீங்க. பனக்கற்கண்டு சாப்பிடுவீங்க, பேரிச்சம்பழம் சாப்பிடுவீங்க. இதெல்லாம் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நீங்கள் ஜீரோ சுகராக இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது திருப்பி வெயிட் கெயின் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். அதனால் உங்களோட உடல் எடை குறைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா சுகரை கட் பண்ணணும் தான். ஆனால் எந்த சுகர் அப்படின்றத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த வெள்ளை சர்க்கரை அப்படின்ற ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை லைஃப் லாங் நீங்கள் எடுத்துக்காமல் இருந்தாலே உங்களோட தொப்பை வந்து ஈஸியாக குறைஞ்சிரும். உங்களோட வெயிட் லாஸும் ரொம்ப ஈஸியாக குறையும். ஆனால் எந்த உணவுலுமே சர்க்கரையே எடுத்துக்க மாட்டேன், பழத்தில் கூட இனிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பழத்தை எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு சேர வேண்டிய அந்த குளுக்கோஸோட அளவு ரொம்ப குறைஞ்சு தேவையில்லாத சைடு எஃபெக்ட் தான் வரும். சரிங்களா? அதனால் நீங்கள் உணவில் கொஞ்சமாவது சுகர் கண்டென்ட் எடுத்துக்கணும். அது வந்து பழத்தில் இருந்தாலாவது, இல்லைன்னா ஒரு நாட்டு சர்க்கரையோ பனக்கற்கண்டோ, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடியது. ஃபுல் அண்ட் ஃபுல் சுகரை கட் பண்ணிட்டு நீங்கள் வெயிட் லாஸ் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெயிட் குறையும் தான், ஆனால் பின்னாடி நிறைய சைடு எஃபெக்ட் வரும். அதனால அவஸ்தைகள் தான் நிறைய. அதனால ஜீரோ சுகர் அப்படின்றது வெள்ளை சர்க்கரையை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிடுங்க.
வெல்லம், நாட்டு சக்கரை, பழத்துல எந்த ஒரு பழமாக இருந்தாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இதை தான் எடுத்துக்கணும் அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த வாழைப்பழத்துல மட்டும் செவ்வாழை, நேந்திரம், ரஸ்தாளி இதை தவிர்த்துட்டு நீ எந்த பழம் வேணாலும் நீங்க சாப்பிடலாம் அப்படின்ட்டு, சரிங்களா? அதனால ஜீரோ சுகர் அப்படின்றது வெள்ளை சர்க்கரையை தான் நீங்க தவிர்க்கணும். மற்ற எந்த சுகர் கண்டென்ட்டையும் ஃபுல்லா நீங்க தவிர்க்கணுன்ற அவசியமே கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாப்பிட்ற விஷயத்தை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். இப்போ இந்த 3 வேளை சாப்பிட்றோம் இல்லையா, காலையில பிரேக்ஃபாஸ்ட், மதியம் லஞ்சு, நைட்டு டின்னர். இதுல இந்த காலையில பிரேக்ஃபாஸ்ட்டை முடிஞ்ச அளவுக்கு லிக்விடா எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க இந்த சம்மர் டைம்ல, சரிங்களா? மதிய லஞ்சை திடாகாரமா எடுத்துக்க முயற்சி செய்யுங்க. நைட்டு உணவு அப்படின்றது நீங்க டேப்லெட் எடுத்துக்கிறவங்களாக இருந்தீங்க அப்படின்னா மாத்திரை போட்டுட்டு தான் நீங்க படுக்கணும் அப்படின்ற பட்சத்துல, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்க மட்டும் சொல்ல வரேன், அவங்க ஒரு 7 மணிக்கு முன்ன உங்களோட இரவு உணவை எடுத்துக்கிட்டு நீங்க டேப்லெட் போடலாம். மற்றபடி எனக்கு எந்த ஒரு மெடிக்கல் இஷ்யூவும் இல்லை, டேப்லெட்லாம் நான் எதுவுமே எடுத்துக்கல அப்படின்றவங்க இரவு உணவை கட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா ஒரு சிலருக்கு உடல் உழைப்பு அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். இப்போ வந்து ஸ்மார்ட் ஒர்க் தான் நிறைய இடத்துல எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உடல் உழைப்பு என்னைக்கு ஒரு நாள் அதிகமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல அன்னைக்கு கண்டிப்பா பசிக்கும். அப்படி நீங்க பசிக்கிறவங்க நைட் வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இரவு வேளையில நான்வெஜ் எடுத்துக்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வெயிட் லாஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியாவே நடக்கும். நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நைட்டு உணவை கட் பண்ணிட்டா எனக்கு தூக்கமே வராது அப்படின்வாங்க. சாப்பிட்றதுக்கும் தூக்கத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமே கிடையாது. நிறைய பேர் மதியம் சாப்பிட்ட உடனே தூக்கம் வருது அப்படின்வாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? உங்க அளவுக்கு மீறி உங்களோட உடம்புக்கு தேவைக்கேற்ப நீங்க உணவை எடுத்துக்கும் பொழுது அது ஒரு மயக்க நிலைமையை தான் தூக்கம் அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? அதை நீங்க அளவா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது மதியானமாக இருந்தாலும் சரி காலையிலாக இருந்தாலும் சரி உங்களுக்கு தூக்கம் அவ்வளவா வராது. நார்மலா நீங்க செய்யக்கூடிய வேலையிலேயே நீங்க டயட்டை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நைட்டு நீங்க படுக்கும்பொழுது அந்த உறக்கம் அப்படின்றது ஈஸியாவே வரும். சாப்பிட்டாதான் வரும் அப்படின்லாம் யாருமே நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நைட்டு அந்த டின்னரை கட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா மெடிசன் எடுத்துக்கிறவங்க மட்டும் 7 மணிக்கு முன்ன உங்களோட டின்னரை முடிச்சுட்டு உங்களோட வெயிட் லாஸ் சேலஞ்சை நீங்க கண்டினியூ பண்ணலாம். இந்த சம்மர், அதாவது மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த 4 மாசமும் வெயில் அதிகமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல காலையில பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்றது லிக்விடா எடுத்துக்கோங்க. அது ஒரு மோராகவோ ஒரு லசியாகவோ இல்லை ஒரு ஃப்ரூட் ஜூஸ் நீங்களே வீட்டில் செய்யற மாதிரி இருக்கணும், சரிங்களா? ஒரு ஸ்மூத்தியாகவோ நீங்க காலையில ஒரு பிரேக்ஃபாஸ்டா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நைட்டெல்லாம் எந்த ஒரு ஆகாரமும் இல்லாம ஃபாஸ்டிங்கை நீங்க உடைக்கும் பொழுது இது மாதிரி லிக்விடா எடுத்துக்கும் பொழுது உங்க வயிறு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். அதே மாதிரி மதிய லஞ்ச் அப்படின்றது திடாகாரமா எடுத்துக்கோங்க. திடாகாரத்துல அந்த கேலரிஸ் கம்மியா இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை திடாகாரத்துல அதிகமா சேர்த்துக்கோங்க. வெள்ளை அரிசியை குறைச்சிட்டு மற்ற திணை வகைகளை நீங்க வந்து அதிகமா சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வயிறு நல்லா ஃபில்லிங்கா இருக்கும். அது மாதிரி உங்களோட வெயிட் லாஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. வெயிட் லாஸ் பண்றவங்க இந்த சம்மர் டைம்ல நிறைய தண்ணி குடிச்சா நம்மளோட உடல் எடை ஈஸியா குறையும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
தண்ணீர் குடிக்கலாம் தான், ஆனால் வெறும் தண்ணீரை மட்டும் மடக்கு மடக்குன்னு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களோட வெயிட் லாஸ் ஆகாது, உங்களோட தொப்பை தான் பெருசாகும். அதனால தண்ணீர் குடிக்கக்கூடிய ஒரு விதம் அப்படின்னு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் அன்றாடம் தண்ணீர் எடுத்துக்கணும். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், 20 கிலோவுக்கு 1 லிட்டர் தண்ணீர் குடிக்கணும் அப்படின்னு சொல்ற விகிதம். ஆனா அந்த 1 லிட்டர் தண்ணியை வெறும் தண்ணியா நீங்க குடிக்காதீங்க. இப்போ 1 லிட்டர் தண்ணீர்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு நெல்லிக்காவை நல்லா தேங்காய் திருவல்ல திருவி அந்த நெல்லிக்காவை அந்த 1 லிட்டர் வாட்டர்ல போட்டு வச்சிருங்க. நீங்க குடிக்கும் பொழுது இந்த நெல்லிக்காவோட சேர்த்து தண்ணி குடிக்கும் பொழுது உள்ள இருக்கக்கூடிய கொழுப்புகள் கரையும். இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி, எலுமிச்சை, ஜீரகம் இது மாதிரி தண்ணியில கலந்து நீங்க தண்ணியை குடிக்கும் பொழுது உங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம தண்ணியை நல்லா சிப் பண்ணி குடிங்க. உங்களுக்காக ஒரு வாட்டர் கானோ இல்லைன்னா ஒரு சொம்போ பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்பி குடிக்கிறத பார்த்தா ஐயோ இந்த தண்ணியை இப்படிதான் குடிக்கிறாங்களோ, இப்படி இல்லாம குடிக்கிறது அப்படின்னு நினைப்பாங்க. தண்ணீரை குடிக்கும்பொழுது நல்லா சிப் பண்ணி குடிச்சோன்னா தான் நம்மளோட உடம்புல அந்த நீர் சத்து அப்படின்றது இருக்கும். மடக்கு மடக்குன்னு குடிக்கும்பொழுது டைரக்டா வாயிலேருந்து ஸ்ட்ரைட்டா வயிற்றுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னா தொப்பை தான் பெருசாகும். அதனால தண்ணீரை பொறுமையா நல்லா சிப் பண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெறும் தண்ணியா குடிக்கிறத விட நான் சொன்ன மாதிரி இஞ்சி, நெல்லிக்காய், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சப்பழம், ஜீரகம், ஓமம் இதெல்லாம் நீங்க தண்ணியில ஊற வச்சு குடிக்கிறதுனால உங்க உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு, நாள்பட்டு இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் கரைஞ்சு வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, நிறைய பேர் இந்த வெயில் காலங்களில் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற எந்த ஒரு உணவையும் எடுத்துக்க மாட்டாங்க. அதனால வெயிட் லாஸ் கண்டிப்பா நடக்கவே நடக்காது, இன்னும் வெயிட் கெயின் தான் ஆகும். கரெக்டா அந்தந்த டைம்ல உணவை சாப்பிடுங்க. தாகம் எடுக்கும் பொழுதுதான் தண்ணி குடிக்கணும். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்பவே சும்மா தண்ணி குடிக்கிறேன், 1 லிட்டர் தண்ணி இன்னைக்கு மதியானத்துக்குள்ள குடிச்சிடணும், 2 லிட்டர் தண்ணி ஈவினிங்குள்ள குடிச்சிடணும் அப்படின்லாம் நினைச்சு குடிக்காதீங்க. தாகம் எடுக்கும் பொழுதுதான் தண்ணீர் குடிக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களோட வெயிட் லாஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியா நடக்கும். இந்த தண்ணீர் குடிக்கிறதுக்கு நடுவுல மோர் கலந்து குடிக்கலாம். இந்த மோர் கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வெறும் மோரா குடிக்க கஷ்டமா இருக்கும். அந்த மோர்ல இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி அரைச்சு ஒரு மசாலா மோர் மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பானகம் எடுத்துக்கலாம். அதாவது தண்ணீர்ல ஏலக்காய் பொடியும் வெல்லமும் சேர்த்து வடிகட்டி ஒரு பானகமா எடுத்துக்கும் பொழுது ரொம்ப எனர்ஜியா இருக்கும். உங்களோட தாகமும் ஈஸியா தணியும், உங்களோட வெயிட் லாஸும் ரொம்ப ஈஸியாவே நடக்கும். இது மாதிரிதான் உங்களோட சம்மர் டைம்ல உங்களோட வெயிட் லாஸ் பண்றதுக்கு தண்ணீரை குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய விதமா இருக்கும். இதுல ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, உங்களோட வெயிட் லாஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியாவே நடக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செய்யக்கூடிய இன்னொரு ஒரு தவறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சம்மர் டைம்ல தர்பூசணி, கிருணி பழம்லாம் ஈஸியா கிடைக்கும். இந்த நீர் பழங்களை நம்ம அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு நீர் சத்தும் கிடைக்கும், நம்மளோட வெயிட் லாஸும் நம்மளா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழங்களை மட்டும் சாப்பிடுவாங்க. பழங்கள் சாப்பிட்றதுனால வெயிட் லாஸ் அப்படின்றது ஒண்ணு நடக்கும். ஆனா அதுக்கப்புறம் எத்தனை நாள் நீங்க வெறும் தர்பூசணியும் கிருணி பழமாவே சாப்பிடுவீங்க?
கண்டிப்பாக கிரேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டாப் பண்ண உணவுகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அப்போது கடகடன்னு இறங்குன அந்த வெயிட்டு குடுகுடுன்னு ஏறிடும். அப்போ நீங்கள் பண்ண எஃபெக்ட் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கண்டிப்பாக காய்கறிகள், பழங்கள் உங்களோட வெயிட் லாஸ் சேலஞ்சில் எடுத்துக்கணும். ஆனால் மதிய உணவு அப்படின்றது திட ஆகாரமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மென்று சாப்பிடணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணும்பொழுது எனக்கு இந்த மென்று சாப்பிட்றதே நான் மறந்துட்டேன், ஃபுல் அண்ட் ஃபுல் நான் லிக்விடாக தான் எடுத்துக்கிறேன், அதனால இந்த சாப்பிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையே அந்த ஹேபிட்டையே நான் விட்டுட்டேன் அப்படின்வாங்க. ஆனால் அவங்களுக்கு உடம்புல தேவையில்லாத சைடு எஃபெக்ட் தான் வரும். கண்டிப்பாக மதியம் லஞ்சு நீங்கள் வெஜிடேரியன் எடுத்துக்கிறதாக இருந்தாலும் சரி, நான் வெஜிடேரியன் எடுத்துக்கிறதாக இருந்தாலும் சரி, திட ஆகாரமாக எடுத்துக்கணும். இது கூட வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் சேர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்கு சேர வேண்டிய அன்னன்னைக்கு சேர வேண்டிய ஊட்டச்சத்தும் கிடைக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு ஈஸியாக கரைஞ்சும் நமக்கு வெளியே வரும். அதனால வெறும் பழம் மட்டும்தான் சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. வெறும் காயை மட்டும்தான் சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ண போறேன்னு நினைக்காதீங்க. வெறும் தண்ணியை குடிச்சிட்டு வெயிட் லாஸ் பண்ண போறேன்னு நினைக்காதீங்க. திட ஆகாரம் அப்படின்றது ஒன்று வேணும். ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணதுக்கு அப்புறமும் நம்ம வாழப்போகிறோம், ஹெல்த்தியாக வாழணும் அப்படின்னும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி உணவுகள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களோட வெயிட் லாஸ் சேலஞ்சை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக குறையலன்னா கூட கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட உடல் எடை அப்படின்றது ரொம்ப ஈஸியாக குறையும். எப்பவுமே வெயிட் லாஸ் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஃபர்ஸ்ட் ஒரு 10 டேஸ் ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். காரணம் என்ன, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த வெத்து நீர் அப்படின்றது முதல்ல குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா மசில்ஸ் குறையும், ஃபேட் குறையணும் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நல்லா குறைஞ்சிச்சு, அதுக்கப்புறம் சரியாவே குறையல, ச்சே இந்த டைம்ல நம்ம மாற்றி பார்க்கலாமா, ரொம்ப கடுமையாக இருக்கலாமா அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு வீட்டில் எவ்வளோ வேலை செய்றீங்க, வீட்டில் செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஆஃபீஸ்க்கு போய் வேலை செய்கிறதாக இருந்தாலும் சரி, வேலை அப்படின்றது உடல் உழைப்பாக இருந்தாலும் ஸ்மார்ட் ஒர்க்காக இருந்தாலும் கண்டிப்பாக வேலை வேலை தான். அப்போ அதுக்கேற்ற மாதிரி உணவு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் மறுநாள் திரும்பவும் நீங்கள் எழுந்து வேலை செய்யறதுக்கு முடியும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் வரும். அதனால உங்களோட சேலஞ்ச், வெயிட் லாஸ் சேலஞ்ச் அப்படின்றது கரெக்டாக சூஸ் பண்ணுறது உங்கள் கையில தான் இருக்குது. உங்களை எத்தனை பேர் உங்களோட உடல் எடையை குறைக்கிறதுக்கு உங்கள் சமையல் எண்ணெயை மாற்றிருக்கீங்க? ஏன் மாத்துனீங்க? யார் சொன்னாங்க? ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு 5 ஸ்பூன் ஆயில் கண்டிப்பாக தேவை. அப்பதான் அந்த மிஷின் நல்லா ஓடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கும். ஆனா நம்மள எத்தனை பேர் ஒரு நாளைக்கு 5 ஸ்பூன் ஆயில் தான் எடுத்துக்கிறோம்? அளவுக்கு அதிகமாக தானே எடுத்துக்கிறோம். அதனால தான் ஃபேட் அதிகமாகி உடம்பும் ஏறுது. ஆயிலை மாற்றி பிரயோஜனம் இல்லைம்மா, ஆயிலை குறைச்சிக்கோங்க. அது ஃபார்ம் ஆயிலாக இருந்தாலும் சரி, இல்லை செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கடலெண்ணெயாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் நெய் உபயோகப்படுத்துகிறவங்களாக இருந்தாலும் அளவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வெயிட் லாஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியாகவே நடக்கும். எண்ணெயை மாற்றினா மட்டும் வெயிட் லாஸ் நடக்குமா என்ன? கொஞ்சமாவது நீங்கள் யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா?
அதுக்காக டெய்லி 5 ஸ்பூன் கணக்கு பண்ணி தான் எடுக்க முடியுமா? முன்ன பின்ன ஆக தான் செய்யும். அப்போ எப்படி நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது அப்படின்னா, ஒரு நாள் நீங்கள் ஆயில் அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மறுநாள் ஆயிலை கம்மி பண்ணிட்டு வேக வச்ச ஆவி கட்டின உணவுகளாக நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அதை பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அது மாதிரி உங்களோட வெயிட் லாஸில் ஃபாலோ பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எப்பப்பெல்லாம் ஆயில் ஃபுட் வந்து அதிகமாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஃபுட்டை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நல்லா சூடான சுடு தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அந்த ஃபேட் உடம்புல தங்காமல் வெளியே வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணும்பொழுது கவனிக்க வேண்டிய இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புக்கு எந்த உணவுப் பொருள் செட் ஆகுதோ அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு முட்டை சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும், ஆனால் ஒரு சிலருக்கு முட்டை சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வரும். அப்போது உங்கள் உடம்புக்கு வெயிட் லாஸ் பண்ணும்பொழுது எந்த பொருள் ஒத்துக்காமல் இருக்கோ அந்த பொருளை அவாய்ட் பண்ணிட்டு உங்கள் உடம்புக்கு எது ஒத்துக்குதோ அந்த பொருளை சாப்பிட்டு உங்களோட உடல் எடை குறைக்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் ஒத்துக்கல அப்படின்னா கூட வெயிட் லாஸ் இது அவங்களுக்கு செட் ஆச்சு, அப்போ அதுவும் சாப்பிட்டா தானே எனக்கு உடல் எடை குறைக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களோட உடல் அமைப்பு வேற, உங்களோட உடல் அமைப்பு வேற. அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களோட வெயிட் லாஸ் சேலஞ்சை நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர்த்து அவங்க பண்ணுறாங்க அவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையே கண்மூடித்தனமாக நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். வீடியோவில் இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பொறுமையாக கேட்டு யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் யோசிக்கும் பொழுது நான் சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா உங்களோட வெயிட் லாஸ் சேலஞ்சில் இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வெயிட் லாஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியாகவே நடக்கும். உடல் எடை குறைப்பு அப்படின்றது சீக்கிரமாக குறைக்கிறதுல கிடையாது. நம்ம லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றினாலே உடல் எடை குறைப்பு அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக நடக்கும். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.